ஒருத்தனை வந்து இறப்பை நோக்கி தயார்படுத்துறது இருக்குல்ல, இறப்பு உறுதி, அவனை நோக்கி தயார்படுத்துறது இருக்குல்ல, அது எவ்வளோ பெரிய புனித பணி. வாய்ப்பு இருந்தால் காப்பாற்றிட போகிறாங்க, யாரையும் வந்து நம்ம செத்து போகணும்னு நினைக்க போகிறதில்ல. வாய்ப்பு இருந்தால் நிச்சயமாக காப்பாற்றிடுவாங்க. ஆனால் காப்பாற்ற முடியாது அப்படின்ற இடம் வந்துருச்சுன்னு வச்சிங்களேன், அப்போ அவனை தயார்படுத்தணுமே இறப்புன்னு. அவன் அழுது நொந்து போய் இறப்பு வர்றதுக்கு முன்னாடியே அவன் இறந்துடக்கூடாது. அப்போ அவனை தயார்படுத்தினா அவன் வந்து ரொம்ப சந்தோஷமாக இறப்பு எப்போ வேணாலும் வரட்டும், எனக்கு ஒன்றும் கவலை இல்லை அப்படின்னு சொல்கிறான்னா, I think அவன் வந்து அவனோ அல்லது அவளோ இந்த பிறவிக்கான ஒரு நோக்கத்தை அடைஞ்சிட்டாங்க.
வந்தால் பார்த்துக்கலாம்.
ஆமாம், அதை ஏன் நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னா அவங்களுக்கு ஏதோ முகம் பிரகாசமாக இருக்குது, thank you சார்ன்ட்டு போயிட்டாங்க. தெரில. அதுக்கப்புறம் ஒரு 15-16 பேரை நான் அந்த மாதிரி பேசியிருக்கேன் சார், they are happy. நிச்சயமாக நீங்கள் சொல்கிற மாதிரி இது ஒரு புனித பணி தான் சார். அதாவது இறப்பு நோக்கி போயிட்டுருக்கிற ஒருத்தனுக்கு தான் இறப்பு நோக்கி வர்ற ஒருத்தனை welcome பண்ணுறதுக்கான உரிமை கிடைக்குது, தகுதி கிடைக்குது. ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சா காப்பாற்றிடலாம், முதல்லையே ஏதாவது கேன்சர்லாம் இப்போல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்லாம் கேட்குறதுக்கு நல்லா இருக்குது சார். ஆனால் யதார்த்தம் அது இல்லை.
அந்த வலி வரும்போது தான் தெரியும்.
இப்படிலாம் பேசுகிறவங்க ஒரே ஒரு முறை அடையார் கேன்சர் இன்ஸ்டியூட்டுக்கோ அல்லது நியர்பையாக இருக்கிற ஏதோ ஒரு கேன்சர் இன்ஸ்டியூட்டுக்கு போய் அந்த கேன்சரில் பாதிக்கப்பட்டு அங்கே இருக்கிறவங்கள்ட்ட கொஞ்சம் நேரமாவது உட்காந்து பேசணும். பேசுனா அதனுடைய யதார்த்தம் புரியும்.